தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக காங்கிரஸ் எம்பி கட்சியிலிருந்து விலகல் என்ற தலைப்பில் காணொலியை காண்கின்றோம். தமிழக காங்கிரஸ் எம்பி கட்சியிலிருந்து விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம், இவருடைய மகன் கார்த்தி சிதம்பரம் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சிவகங்கை தொகுதியிலிருந்து அவர் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டார். திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் இவருக்கு எதிராக சிவகங்கை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினரே போர்க்கொடி தூக்கியுள்ளனர். சமீப காலமாக திமுகவுடன் முரண்பட்டு பேசி வருகின்றார். திமுக ஆட்சியில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் அமைச்சர் பதவி வகிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அமைச்சர் பதவி வேண்டும் என்று திமுகவுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இவருடைய பேச்சு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணி காங்கிரஸ் திமுக கூட்டணி உறவு முறிவுக்கு காரணமாக அமைந்து விடுமோ என்று காங்கிரஸ் கட்சியினர் பயப்படுகின்றனர். கார்த்தி சிதம்பரம் மீது நடவடிக்கை எடுக்கும்படி காங்கிரஸ் கட்சியினர் தலைமையிடம் புகார் அளித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் கட்சியை வலுப்படுத்தவே தான் பேசியதாக கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார். மேலும் முடிந்தால் தன் மீது தலைமை நடவடிக்கை எடுக்கட்டும் என்று சவால் விட்டுள்ளார். முடிந்தால் தன் மீது நடவடிக்கை எடுக்கட்டும் என்று தலைமைக்கு கார்த்தி சிதம்பரம் சவால் விடுத்துள்ளார். கார்த்தி சிதம்பரம் பேச்சிலிருந்து அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலக முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அவர் காங்கிரஸ் கட்சியுடன் சமீப காலமாகவே முரண்பட்டு வருகின்றார். ஆகவே காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறி அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு சேரலாம் என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி சிவகங்கை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் தேசிய தலைமைக்கு சவால் விட்டிருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.